இப்போ நாங்கள் இந்தியா அந்த உதவியோட இந்தியா கொடுத்த வலைகளை வந்து பருத்தித்துறை பிரதேச செயலகத்தில் வந்து நாங்கள் 40 பயனாளிகளுக்கு இந்த வலைகள் வழங்கப்பட்டது. இந்த வலைகள் வழங்கின இடத்துல தவறான முறையில் வழங்கப்பட்டதுன்னு சொல்லி சிலர் ஒருத்தர் வாய்ஸ் மெசேஜ் ஒன்று கொடுத்துருக்கிறார். அதில் வந்து அன்னராசா 6 கொண்டு போனதும் வர்ணகுலசிங்கம் 7 கொண்டு போனோம்னு சொல்லி இவங்களுக்கு வந்து மூக்கு பிடிச்சா வாய் இறக்க தெரியாத ஒரு கேவலங்கட்டாக்கள் இவங்கள். ஏனென்று சொன்னால் ஆக்கவும் மாட்டாங்க, அழிக்கவும் மாட்டாங்க, ஒன்றுமே தெரியாது. ஏன் நாங்கள் வந்து சம்மேளனத்தில் இருக்கேக்கில்ல, நாங்கள் கணக்கா நிறுவனங்களோட கதைச்சு எங்களோட மக்களை கணக்கா உதவி செய்தாங்க. இப்போ கிளாலிக்கு 3 படகு இயந்திரம் எடுத்து கொடுத்துறாங்க, சேந்தாங்குளத்துக்கு 3 படகு இயந்திரம் எடுத்து கொடுத்துறாங்க, பலாலிக்கு 3 படகு இயந்திரம் எடுத்து கொடுத்துறாங்க. அதே போல் இந்தியாவில் பிடிபட்ட மக்களுக்கு எங்களுக்கு எழுபது இந்த மயிலிட்டி மக்கள் பிடிபட்ட மக்களுக்கு போட்டி இயந்திரம் எடுத்து கொடுத்துறாங்க நிறுவனத்தோட கதைச்சு. அதே போல் கருவாட்டு உற்பத்தி சாமான் சாக்கு, படங்கு, ஃபைபர், திராசு, கூடைகள் என்று சொல்லி 25,000த்துக்கும் மேற்பட்ட பெறுமதியான சாமான்கள் வந்து மயிலிட்டிக்கு, பலாலிக்கு, அடுத்தது காங்கேசன்துறை, சேந்தாங்குளம் என்று சொல்லி எடுத்து கொடுத்துறாங்க. அதே போல நாங்கள் வந்து இப்ப இந்த கொஞ்சம் நெஞ்சமாண்டு செய்யலை, இதே மாதிரி நாங்கள் சம்மேளனத்தில் இருக்கைகளை செய்து கொண்டிருந்தாங்க. மக்களுக்கு எங்களால் முடிஞ்ச உதவி செய்து கொண்டிருந்தாங்க. அதோட இந்தியா அந்த உதவியோட தீவகங்களுக்கு மண்ணெண்ணெய் எடுத்து கொடுத்துறாங்க. அதே மாதிரி வந்து வேற சாமான்களும் எடுத்து கொடுத்துறாங்க. அப்போ இந்தியா அந்த உதவியோட நாங்கள் சில சில சாமான்கள் எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி தான் நாங்கள் கருத்து ஏற்பாடுகள் செய்து கொண்டிருந்தாங்க. இதை வந்து தப்புன்னு சொல்லி அண்ணா ஆட்டோவில் வந்து அன்னராசாக்கு 6 வேலை ஏற்றி கொண்டு போகணும்னு சொல்லி ஆட்டோவில் விலை ஏற்றுறது உண்மை. ஆட்டோவில் விலை ஏற்றுறது யாருக்குன்னு சொன்னால் அது மயிலிட்டியாக்களுக்கு. மயிலிட்டியாக்கள் வந்தது. அதில் வந்து 6:10க்கு பிறகு பஸ் இல்லைன்றா பிறகு இந்தியா அந்த தூதரகத்தின் அதிகாரிகள் நீங்கள் போங்க, அந்த வேலையை நாங்கள் நேரடியாக கொண்டு வந்து உங்களுடைய அங்கதாரம் என்று சொன்ன இடத்துல அவர்கள் ஓம் என்று சொல்லி அவர்கள் பஸ்ஸுக்கு போயிட்டார்கள். ஒரு அக்கா வந்து தான் இல்லை நான் நின்று விலையை எடுத்துட்டு போறோம்னு சொல்லி அவ எடுத்து ஆட்டோ பிடிச்சோண்டு போயிருக்கிறார். இந்தியா அதிகாரிகள் வந்து அவை 4 பேருக்கு உரிய விலையில அவரோட சேர்த்து 5 பேருக்கு உரிய விலையில ஆட்டோவில் ஏற்றி அது மயிலட்டிக்கு கொடுக்கப்பட்டது. இதுதான் உண்மை. அடுத்து அன்னராசாக்கும் இதுக்கும் இந்த அன்னராசாக்கு விலை எடுக்கவில்லை, அன்னராசாக்கு எந்த விதமான சம்மந்தம் இல்லை. டாசா 40 பயனாளித்த விலையை டாசா கொண்டு போயில்லை. நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் எல்லா இடத்துலையும் எடுத்து தான் கொடுத்துறாங்க. கொடுத்ததை வந்து பகிரங்கமாக கொடுத்துறாங்க. நாங்கள் மறைச்சு ஒழிச்சு கொடுக்கல. பகிரங்கமான முறையில் லிஸ்ட் வாசிக்கப்பட்டு அதில் வந்து ஏஜிஎஸ்ல வச்சு பிரதேச வச்சு கொடுக்கப்பட்டது. அதில் வந்து மீடியாக்காரர் எல்லாரும் மீடியா எடுத்தவங்க மீடியாவை பார்த்தாலே எல்லாருக்கும் தெரியும். இவங்கள் வந்து பொறுக்க முடியாது, ஆற்ற முடியாது. இன்றைக்கு நாங்கள் வந்து சம்பளத்திலிருந்து கொடுக்கல, நாங்கள் வந்து கொடுக்கல சட்டவிரோதமான தொழிலுக்கு எதிர்த்துறாங்க. எதிர்க்கிறத பார்த்து போட்டு தான் எங்களுக்கு வந்து அமைச்சர்களோட அது இருந்தாக்களால எங்களை வந்து வெளியில் எடுத்து போட்டு தங்களுக்கு செஞ்சாக்களால அந்த ஒரு கூட்டுறவு திணைக்களம் இருக்கு, கூட்டு ஏசி இருக்கான் குருடன் குருட்டு ஏசி வந்து இன்றைக்கு தங்களுக்கு அரசியல் கட்சி இந்த கதையை கேட்டு தங்களுக்கு செஞ்சாக்களை சம்பளத்தில் போட்டு இன்றைக்கு 2 வருஷம் முடிஞ்சது. நீங்க 2 வருஷமா சம்பளத்துல புடுங்கினீங்களோ? ஒரு மக்களுக்கு ஏதாவது ஒரு சல்லி கொடுத்தேன்னு சொல்லுங்க பாப்போம். 2 வருஷமா இருக்கிறீர்கள். நாங்கள் இருந்த இவ்வளவு சாமான கொடுத்துறாங்க.
நீங்கள் ஏதாவது புடுங்கி நீங்கள் சல்லி கொடுத்துருப்பீங்களோ? 2 வருஷமா சம்மேளனம் என்று சொல்றீர்கள், சம்மேளனத்தின் உபதலைவர் என்று சொல்றீர்கள், வடக்கு மாகாண சபை உபதலைவர் என்று சொல்றீர்கள், என்ன வடக்கு மாகாண சமாசத்தின் உபதலைவர் என்று சொல்றீர்கள், கிராமியத்தின் உபதலைவர் என்று சொல்ற நீங்கள் இந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு சல்லி எடுத்து கொடுத்துருப்பியா? புடுங்கினீங்களா? ஒன்றுக்கும் பக்கில்லாமல் அங்க சம்மேளனம் என்ற பேரில் அங்க இருந்து கொண்டு எல்லாத்தையும் கெடுத்து குட்டியை குட்டியை குழப்பி கொண்டு நீங்கள் காய்ச்சி கொண்டிருக்கிறீர்கள். பிள்ளைகளை கஞ்சா கஞ்சா கடத்த விட்டுட்டு அந்த காசுல தின்றாக்களும், திக்கத்துல மரம் செய்யறதுன்னு சொல்லி திக்க வீட்டுல பொபிஷன் எடுத்து போட்டு கடற்கரையில் விழுந்து மரத்தை செய்வி, இது சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு விட சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விட மாசடைகிற தூரத்துக்கு நீங்க அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்களும், மன்னார்ல இருந்து ஆக்களை வரவழைச்சு கடல்ல வந்து GPS நம்பரை கொடுத்து கடல்ல வந்து வெடியடிச்சு மீனெல்லாம் விடுறாக்களும், இப்படியாக ஒருத்தர் கேவலம் ஆக்கலாம் நீங்கள் இருக்கிறீர்கள். ஏன் இன்றைக்கு சீனா கொடுத்த வேலை யார் களவெடுத்தது? பருத்தித்துறை ஆபீஸ்ல சீனா அந்த சாமான ஒரு நீல கண்ணர் விட ஏத்துனீங்க. அதை பார்த்து போட்டு ஒரு துறப்பு போட்டு பூட்டி போட்டு போனவன். அதை கூடவே அங்கே அமைச்சருக்கு அறிவித்து, அமைச்சர் ஊடாக ஜனாதிபதி செயலகத்துக்கு அறிவித்து அப்புறம் துறக்க சொல்லி துறந்து விட்டது. யார் களவெடுத்தது? சாமான கருத்து அரிசியை களவெடுத்து வித்தியால் வித்து போட்டு அரிசி கொடுத்த பேக்கத்தை பொறுக்கி கொண்டு தெரிஞ்சீங்க. அரிசி பாக்க இந்திய அரிசி பாக்க என்ன சீனா இந்திய அரிசி பாக்க பொறுக்கி கொண்டு தெரிஞ்சீங்க. ஏனென்றால் இது கொடுக்கணும், எண்ணிக்கை கொடுக்கணும். அதுக்கு நீங்கள் கலந்து போடுது. அதே மாதிரி இந்த கட்சியை எதிர்த்தாக்கள், கட்சியை வெறுத்தாக்களுக்கு நீங்கள் சாமான் கொடுக்கல. தீபம் என்றாலும் சரி, ஊராட்சி என்றாலும் சரி, இந்த கலைஞர் இடங்கள்ல வந்து இந்த கட்சிக்கு பாதகமானாக்களுக்கு அரிசியும் கொடுக்கல, விலையும் கொடுக்கல. இது வந்து இந்தியாவை நம்பி இந்தியாவோட நிற்கிறார்களுக்கு தான் இந்த விலை முதலாக கொடுக்கப்பட்டது. இதுக்கு வந்து சரி நீ மூன்றுல இருக்கிற மூன்றுல இருக்கிற மாறு காட்டி கொண்டிருக்கிற நீங்கள் என்னத்தை செய்கிறீர்கள்? இன்றைக்கு ஊட்டியலை குலுக்கி நாங்கள் இந்தியாவுக்கு போக போறோம்னு சொல்லி மக்களிட்ட பேக்காட்டி காசை வேண்டி நீங்கள் அப்ப அந்த மூன்றுல பொருளாதாரம் இருக்கிறவர் யார்? அப்ப இந்த காசார் உன்னிட்டு தானே வரணும். உண்டியல் குலுக்கி களவெடுத்த காசை இங்க.